ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் குரூப் டூ எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸுங்க. குரூப் டூ எக்ஸாமில் இப்போ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சிஸ் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து புதுசாக அறுநூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் எக்ஸ்ட்ரா இன்க்ளூட் பண்ணி மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வேகன்சிஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் ஆயிரத்தி இரநூத்தி எழுபதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட்டுங்கிற போஸ்ட்டு டூவில் குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டும், டூ ஏல பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, மொத்தம் அறுநூற்றி இருபத்தஞ்சு போஸ்ட் வந்து இந்த ஃபாரஸ்டருங்கிற போஸ்ட்டில் உங்களுக்கு வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வேகன்சிஸ் இப்போ இருக்குங்க குரூப் டூ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். ஸோ குரூப் டூ எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிலிமினரி எழுதிட்டு இப்போ மெயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்க. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஜிகேக்கான டெஸ்ட் பேட்ச் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அதற்கான அதற்கான ஷெடியூல் தாங்க இது. இந்த ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். கொஸ்டின் வந்து பைலிங்குவல் இருக்குங்க. தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே இருக்கும். கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. மாடல் கொஸ்டின் பேப்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் நம்ம முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோங்க இந்த ஜிகேக்கான பேட்சில். இது இல்லாமல் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல், அதற்கான டெஸ்ட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்போம். இதை வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் உங்களுக்கு மொத்தம் முப்பது டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்ட்ரா தருவோம். அது மாதிரி அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான பிடிஎஃப் கொடுப்போம். ஒவ்வொரு டாப்பிக்குமே நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் உங்களுக்கு ஷெட் இந்த ஷெடியூல்லே இருக்கும். ஓகேங்களா? இந்த ஷெடியூலில் பாருங்கள், உங்களுக்கு மூணாவது பேஜ்லேருந்து ஒரு டெஸ்ட் ஒன்றுக்கு டேட் என்னைக்கு, அதுக்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதுக்கான அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான லிங்க்கும் இந்த பிடிஎஃப்லேயே இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான லிங்க்கும் உங்களுக்கு இந்த ஷெடியூல்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி படிக்கிறனாலும் படிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம ஸ்கூல் புக்கை கட் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுப்போம். ஸோ இப்போ ஒவ்வொரு டாபிக், இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அதில் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம் குரூப்பில். நீங்கள் குரூப்பில் டவுன்லோட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம். புக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ஷெடியூலில் இருக்கக்கூடிய வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை ரெஃபர் பண்ணிவிட்டு இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுக்கோங்க. அதான் ரொம்ப ரொம்ப பெட்டர். நீங்கள் பிடிஎஃபாக ஃபோன்லேயே லேப்டாப்லேயே படிக்கிறத விட புக்ஸ் வாங்கி அதில் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த ரிவிஷனுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய மார்க் பண்ணி முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் மார்க் பண்ணி படிங்க. ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்கல் இருக்கும். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ ரெண்டுமே உங்களுக்கு பிடிஎஃபாக டெலிகிராம் குரூப்பில் சென்ட் பண்ணுவோம். மொத்தம் முப்பது டெஸ்ட்டுங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அடுத்த டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே மொதல் டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது அந்த ரேங்க் லிஸ்ட் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் இந்த முப்பது டெஸ்ட்டுக்குமே சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுபாங்க.
டோட்டலாக முப்பது டெஸ்ட்டுக்குமே சேர்த்து வந்து ஃபீஸ் முந்நூறுரூவா தாங்க. மெட்டீரியல் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான உங்களுக்கு லிங்க்கும் உங்களுக்கு இந்த ஷெடியூல்லே இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் பே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், இல்லைனா டெலகிராம்லேயும் அனுப்பலாம். அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் தாங்க வரும். வேறு ஏதேனும் டவுட் இருக்கனாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்னும் ஒரு மூணு நாள் தான் அங்கே இருக்குது. ஸோ குயிக்காக பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.